ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு motichur laddu தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. நம்ம பேக்கரி ஸ்வீட் ஷாப்லலாம் வந்து இந்த லட்டு ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? ஸோ எப்படி சுலபமாக வீட்டில் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நீங்களும் லட்டு செஞ்சு அசத்தி வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். இந்த கடலை மாவை நல்லா வந்து இது மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா ஜலிச்சிக்கலாம். இது மாதிரி ஸ்பூன் வச்சு இப்படி தட்டி தட்டி ஜலிச்சிக்கோங்க. இது ஈவன் பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள். இப்போ இதெல்லாம் நல்லா ஜலிச்சாச்சு. நம்மளுக்கு எந்த இதுவும் இப்போ கட்டி எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன செய்யலான்னா ஒரு சிட்டிகை சால்ட் சேர்த்துக்கலாம். அதோட கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடாவையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி வந்து நான் இன்றைக்கி ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டு ரெண்டு கப்பு கடலை மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தண்ணியெல்லாம் நிறையா சேர்த்துடாதீங்க, அப்புறம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிரும். நம்மளோட நம்மளுக்கு வந்து கன்சிஸ்டன்சி இது மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து எண்ணெயை வந்து ஒரு கடாயில் ஊற்றிட்டு இது மாதிரி ஊற்றிக்கிறலாம். நம்மளுக்கு என்ன ஷேப் முடியுதோ அந்த ஷேப்பில் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பொரிஞ்சிட்ட பின்னாடி மறுபக்கம் திருப்பி போட்டுக்கிறலாம். ரொம்ப முருகலாக செய்ய வேணாம், கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கட்டும். அதே நேரத்தில் வந்து குக் ஆகிருக்கணும். நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டு இது மாதிரி பொரித்து எடுத்துக்கிறலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சாச்சு. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறலாம். இது மாதிரி ஒரு மூணு பேட்சஸ் நான் செஞ்சுக்கிட்டே இந்த மாவுக்கு வந்துச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறிடட்டும். ஆறிட்ட பின்னாடி குட்டி மிக்சி ஜார் இருக்கும் இல்லையா, அதில் இது மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. பெரிய ஜாரில் வேண்டாம், குட்டி ஜாரில் போடுங்க. ஸோ that நம்மளுக்கு வந்து பெரிய ஜாரில் போட்டால் கீழே மட்டும் பேஸ்ட் மாதிரி அரைஞ்சிரும், அப்புறம் மேலே வந்து அப்படியே நிற்கும். நம்மள இது வந்து அப்படியே அரைக்கக்கூடாது, பல்ஸ் மோடில் வந்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. கோர்ஸாக பிளெண்ட் பண்ணிக்கோங்க, கொர கொரப்பாக, சாஃப்டாக வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒரு மூணுலேருந்து நாலு தடவை வந்து இது மாதிரி குட்டி மிக்சி ஜாரில் கோர்ஸாக அரைச்சிட்டு சேர்த்தாச்சு.
இப்போது ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒன்றரை கப்பு சீனி சேர்த்தாச்சு. அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி, கரெக்டாக இருக்கும் இனிப்பு. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து சீனி வந்து இதில் நல்லா மெல்ட் ஆகட்டும். அதோடு வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடியும், அதே மாதிரி ஃபுட் கலர் ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஃபுட் கலரும் சேர்த்தாச்சு. இது வந்து ஆரஞ்ச் ரெட் ஃபுட் கலர். ஏன்னா வந்து நம்மளுக்கு ஸ்வீட் ஷாப்பில் இது மாதிரி கலரில் தானே கிடைக்கும். ஸோ அது மாதிரி வாங்கிக்கோங்க. ஒரு குட்டி பேக்கெட் வாங்கினா போதும். இது நல்லா வந்து பிசு பிசுப்புன்னு ஒட்டுனா போதும். இப்போது நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா கோர்ஸாக, அந்த இதை பூந்திஸ் எல்லாத்தையும் இதில் போட்டுக்கிறலாம். இப்போ என்ன செய்யலான்னா அப்படியே நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கிறலாம். இது எல்லாமே இந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்து இது செக் பண்ணணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி மறுபடியும் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதோட முந்திரி திராட்சை நம்ம விருப்பத்துக்கு தான் போட்டுக்கிறலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் முந்திரி, ரெண்டு ஸ்பூன் திராட்சை போட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கிட்டேன், நெய் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இது எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்படியே நம்மளுக்கு கடாயில் ஒட்டாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு வந்து இந்த லட்டுவில் என்ன ஃபால்ட் ஆகும்னா ரொம்ப தண்ணி ஆயிரும், அப்புறம் லட்டு பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அந்த தண்ணியோட கன்சிஸ்டன்சி தான் கரெக்டாக. நீங்கள் இதே அளவுகள்லாம் செஞ்சு பாருங்கள், பெர்ஃபெக்டாக வரும் ஃபஸ்ட் டைம்லேயே. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும். நல்லா ஆறிட்ட பின்னாடி கை பொறுக்கிற சூடில் லட்டு பிடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க கையில். அதோட லட்டு பிடிக்கிறது மாதிரி பிடிச்சிக்க வேண்டியது தான். உங்களுக்கு என்ன ஷேப் சைஸில் பிடிக்கணுமோ ஆசையோ அது மாதிரி பிடிச்சிக்கிறலாம். எனக்கு வந்து இந்த சைஸுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லட்டூஸ் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒன் வீக் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் வந்து இது வந்து ஃபெஸ்டிவல் தீபாவளி ஃபங்க்ஷனுக்கு செய்கிறதா இருந்தால் ஒரு வீட்டுக்கு ஒரு நாலு லட்டு வச்சு கொடுத்தா கூட போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் and take it. Bye bye.